இதோ என் சாட்சி. தேவனுடைய வல்லக்கரம் நடப்பித்த அதிசயமான காரியத்தை தங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நான் ஒரு வீட்டுல வாடகை இருந்தேன். மேல் வீட்டுல ஒரு லேடி இருந்தாங்க. பக்கத்து வீட்டுல சிறு தொழில் பண்ற ஒரு லேடி இருந்தாங்க. அவங்க சிறு தொழில் பண்றதுனால அவங்க வீட்டுல அநேக பெண்கள் வந்து கூடி பேசுவது வழக்கம். அதே போல என் மேல் வீட்டுல உள்ளவங்களும் அவங்க வீட்டுக்கு போய் பேசுவது வழக்கம். அவங்களுடைய வீட்டுக்கு கோல்டு கவரிங் விற்கிற ஒரு லேடி வந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த துயரமான சம்பவத்தை அவங்க கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. நாங்க சாயங்கால வேளையில மேல் வீட்டு பெண்களோட பேசுவது வழக்கம். அவங்களும் என்னை பார்க்க வந்தாங்க. மன வருத்தத்தோட இருந்தாங்க. என்னன்னு கேட்டேன். அந்த கோல்டு கவரிங் விற்கிறவங்களுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிற துயரமான சம்பவத்தை சொன்னாங்க. என்னன்னா, அந்த லேடியோட ஹஸ்பண்ட் பல பெண்களோட தொடர்பு வைத்திருக்காங்க. அந்த கோல்டு கவரிங் விற்கிறவங்களுடைய ஹஸ்பண்ட் பல பெண்களோட தொடர்பு வைத்திருக்கிறாங்க. அதை தெரிந்த இவங்க அவங்க ஹஸ்பண்ட்ட கேட்க போய் அவங்க ஹஸ்பண்ட் இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சேன்னு இவங்களுக்கு சூனியம் வைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணி இவங்களுடைய துணி எடுக்கிறதுக்கு பதிலா அவங்களுடைய சின்ன பொண்ணுடைய துணியை எடுத்து சூனியக்காரங்கிட்ட கொடுத்ததாகவும், அதனால அந்த பெண்ணுடைய கை கால் இழுத்து கொண்டு நடக்க முடியாத சூழ்நிலை. அந்த பெண் பத்தாவது படிக்கிறாங்க. இந்த வருத்தமான செய்தியை மேல் வீட்டுக்காரங்க கிட்ட சொல்லும் போது ஆவியானவர்கள் உணர்த்தப்பட்டு நாங்க அவங்களுக்கு ஜெபிக்கலாமான்னு கேட்டோம். நிச்சயமா அப்படின்னு அவங்க பதிலளித்ததா திரும்ப சொன்னாங்க. உபவாசத்தோட அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ணிட்டு வந்தோம். வெள்ளிக்கிழமை ஜெபம் பண்ணிட்டு வந்தோம். சனிக்கிழமை சாயங்காலம் அந்த லேடி ஃபோன் பண்ணி, நீங்க ஜெபம் பண்ணதுல விசுவாசம் இல்லை, உடனே எங்களுக்கு அற்புதம்லாம் ஒன்றும் தெரியல, அதனால நாங்க ஒரு சூனியக்காரங்கிட்ட போனோம், அவங்க ஐயாயிரம் கேட்குறாங்க சூனியம் எடுக்குன்னு. மன வருத்தத்தோடையும் கடவுள் மேல விசுவாசத்தோடையும் சொன்னேன். கொஞ்சம் பொறுங்க, தேவன் கிரியை செய்வார் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்களுக்கு பாதி மனசோட சரின்னு வச்சுட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை அவங்க என்ன கால் பண்ணல. திங்கக்கிழமை சாயங்காலம் நான் வேலை விட்டு வந்ததுக்கப்புறம் மேல் வீட்டில் உள்ளவங்க என்கிட்ட ஓடி வந்து கை கொடுத்தாங்க. என்னன்னு கேட்டேன். பாதிக்கப்பட்ட பெண் அவங்களோட வீட்டுக்கு வந்து அவங்கள கட்டி பிடித்ததாகவும், ஏன்னா அவங்க மூலியமா என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால அவங்க thanks சொன்னதாகவும், அவங்களுடைய வாழ்த்துக்களையும் சந்தோஷத்தையும் என்கிட்ட பரிமாற சொன்னதாகவும் சொல்லிட்டாங்க.
அந்த பெண்ணு எங்களுடைய ஜெபத்துல விசுவாசம் வைத்தாங்க. அதனால தேவன் அந்த மகளை எழுப்பினார். அது மட்டும் இல்ல, அவங்க அப்பா செய்த தவறுக்கு தேவன் சரியான பதிலை கொடுத்தார். எப்படின்னா, அவர் பல பெண்களோட தொடர்பு கொண்டு இருக்கும்பொழுது மற்ற பெண்களுடைய கணவனார்கள் அனைவராலும் இவர் கண்டுபிடிக்கப்பட்டு இவரை கொன்றே போடணும்னு துரத்திக்கிட்டு இவர் எப்ப வீட்டுக்கு வருவாங்கன்னு வீட்டு தெருவுல காத்திருந்தாங்களாம். இதை அறிந்த அந்த ஆளு ஊரை விட்டே வேற ஒரு இடத்துக்கு போய் ஒரு லாட்ஜில தங்கி ரொம்ப நாள் அங்கே இருந்து பிறகு தன்னுடைய மனைவி மட்டும்தான் தனக்கு சொந்தம்னு அறிந்து அவங்க கிட்ட போன் பண்ணி கேட்டு அழுது மன்னிப்பு கேட்டு திரும்பவும் அவங்களோடே வந்து வாழ்றதாகவும் கேள்விப்பட்டோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்பது போல அந்த சின்ன பெண்ணு ஆண்டவர் மேல விசுவாசம் வைத்தாங்க. நிச்சயமாய் தேவன் அவளை விடுவித்தார். அந்த ஜெபத்தை பண்ணும்படியாய் அவர்கள் அனுமதித்ததுனால அந்த வீட்டுக்கே சந்தோஷம் வந்தது. அவர்களுடைய கணவனாரோடு சேர்ந்து சமாதானமாய் வாழும்படியாய் தேவன் மாபெரும் காரியத்தை செய்தார். தேவனுக்கே துதி கன மகிமை உண்டாவதாக.